அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
அப்புறம் திருமந்திரத்தில் ஒரு பாடல், அல்லும் பகலும் அருளிடம் தூங்கினால் கல்லும் பிளந்து கடுவெளியாமேன்னு ஒரு பாடலில் சொல்கிறாருங்கய்யா.
ஆமாம், உண்மைதான் அவர் சொன்னது.
அது நம் நம்ம எல்லாருமே
அல்லும் பகலும் நீ உட்காந்துக்க முடியுமா கடவுளையே நினச்சின்னு?
அருளுடன் தூங்குறதுன்றது தியானத்தில் இருக்கிறது.
அதான்பா, அல்லும் பகலும் உட்காந்தினா என்ன ஆகும்? உடம்பு உஷ்ணம் ஏறிடும்.
ம்.
நீ தூங்கின்னு தான் கிடக்கணும் எப்பவுமே. வேலை வெட்டிக்கு போக மாட்டேன். பொண்டாட்டி கட்டை எத்தனை வந்து தம்மு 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 நாலு போட்டால் ஏன் துச்சு புடிச்சு ஓடுவேன்.
சரிங்க.
இது மகான்கள் சொன்னதெல்லாம் அவங்களுக்கு சாத்தியம், ஆனால் மனுஷனுக்கு சாத்தியப்படாது.
ம்.
ஏன்னா அவசர உலகம் இது. இங்கே பணம் தான் பிரதானம்.
ம்.
அப்போ அவன் பணத்தை தேடி ஆகணும். பணம் இல்லாத வீட்டுக்கு போனால் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான், பணம் இல்லாத போனால் புள்ள சேர்க்க மாட்டான்.
ம்.
இப்போ பெத்த புள்ளைய என்ன கேட்குறான்? நம்மளை பெத்தாங்க வளர்த்தாங்க, இந்த உலகத்தில் இவ்வளோ பெருசாக நம்மளை ஆக்கி இருக்கிறாங்களே, நம்ம தாய் தப்பன் எவனா நினைக்கிறானா? என்ன கேட்குறான்?
ம்.
என்ன வச்ச எனக்கு, எதுக்கு பெத்துக்கினேன் அப்படின்னு கேள்வி கேட்குறான் இல்லை?
ஆமாங்க. ஆமாங்க.
இந்த மாதிரி கேள்வி கேட்குற உலகத்தில் நீ பணம் சம்பாதிக்காம என்ன பண்ண முடியும்?
ம்.
அதனால் நீ முழுமையாக கடவுள் மேலே ஈடுபட முடியாது.
ம்.
அது சும்மா ஏமாத்துற விஷயம். ஆனால் கிடைச்சது இந்த பயணம் நான் பண்ணிங்கிறேன், மீதி முடி ஆரம்பம் எந்த முடிவு இறைவந்துன்னு போகணும்.
சரிங்க.
அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், நினைவுகள் உந்து முடிவுகள் அவந்து அப்படின்னுவேன். அவன் என்ன முடிவு பண்ணிக்கிறான் அதானே வாழ்க்கை.
ஆமாங்க.
நீ முடிவு பண்ணுறதெல்லாம் வாழ முடியாது. எனக்கு ஆயிரம் எண்ணங்கள், ஆயிரம் ஆசைகள், ஆனால் நிறைவேறலையே. அப்போ அவன் எனக்குன்னு வகுத்துக்கிறான் ஒரு வாழ்க்கையை. அதுதான் என்னால் முடியும், அதுதான் நடக்கும். அந்த மாதிரியான பயணங்கள் பண்ணும்போது தான் நீ அமைதியாக இருப்பியே தவிர, சும்மா நான் நான் வந்து தியானம் பண்ணுறேங்க, நான் அதை பண்ணுறேங்க, இதை பண்ணுறேங்க, இந்த வேஷம் கட்டுற வேலையெல்லாம் உண்மையான ஞானத்தில் இருக்கக்கூடாது.
சரிங்க.
போலி ஞானத்தில் போலி வேஷம் போட்டுக்கிறோம் ஏராளமாக இருக்கிறான் இன்னைக்கு. அதை மாதிரி நம்ம நம்மளும் ஆகிடக்கூடாது, நம்மளை ஒட்டு வரவங்களையும் ஆக்கிடக்கூடாது.
ம். சரிங்க.
அந்த மாதிரி அதுதான் ஞானம். ஏன்னா நீ ஒரு மணி போட்டால் கூட அது மேலே உனக்கு ஆசைக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
ஒரு துணி போட்டால் கூட அது மேலே ஆசைக்குதுன்னு அர்த்தம். இவ்வளோ ஆசைகளை சுமந்த ஆண்டவனை எங்கே நீ தேட முடியும்? அடுத்தது என்ன செய்யலாம், அடுத்தது என்ன செய்யலாம் தானே தேடுவேன்.
ம். ஆமாங்க.
அப்போ அப்படி தேடும்போது உனக்கு ஆசை வளரதானே செய்யும், அழியாத.
ஆமாங்க.
இந்த அழியாத ஆசைகள் வளரும் போது ஆண்டவன் உன்னை விட்டு விலகி போயிடுவான். ஆண்டவனுக்கு உனக்கு தொடர்பு நீ சொல்லிக்கலாம் கடவுள் என் கூட தான் சுற்றிங்கிறாருன்ட்டு.
ம். ம்.
அது நம்ம நம்மளையும் ஏமாற்றிக்கணும், ஊரையும் ஏமாற்றிக்கிறோன்னு அர்த்தம்.
சரிங்க.
எப்போ ஒரு மனிதன் பற்று இல்லாமல் எந்த வேஷத்துக்கும் அடிமையாகாமல் இருக்கிறானோ அவனுக்கு தான் கடவுள் சாத்தியம். அது அவனுக்கு என்ன சாட்சி வேணும்டா அப்படின்னு.
ம். சரிங்க.
அதனால் சொல்கிறான், உண்மையான கடவுள் வழிபாடுகின்றவனுக்கு இன்னொருத்தர் வந்து அவனுக்கு சான்றிதழ் கொடுக்க வேண்டியதில்லை.
ம்.
ஒரு நல்ல ஆன்மீகவாதிங்க, ஒரு நல்ல சாமியாருங்க அப்படின்லாம் யாரும் சொல்ல வேண்டியதில்லை.
ம்.
ஏன்னா அவன் தேடுற பொருள் உலகத்தில் இல்லை, ஆகாயத்தில் இருக்கிறான்.
ம்.
ஆகாயத்தில் இருக்கிற பொருளை தேடுறவனுக்கு இங்கே ஒரு சான்றிதழ் தேவையில்லை.
ம்.
அதனால் சொல்கிறான், வெட்ட வெளி தன்னை மெய்யென்று இருப்போருக்கு பட்டயம் எதுக்கடின்னா. வெட்ட வெளி தன்னை மெய்யென்று இருப்போருக்கு பட்டயம் எதுக்கடி குதம்பாய் பட்டயம் எதுக்கடின்னா.
சரிங்க.
இதுக்கு ஒரு சான்றிதழ் தேவையில்லடா.
ம்.
கடவுளை தே உண்மையாக கடவுளை தேடுறவனுக்கு, போலி வேஷம் போடுறவனுக்கு ஆயிரம் சான்று வேணும் அப்படின்ட்டான். அதனால் சொல்கிறான், மெய்ப்பொருளை கண்டு விளங்கும் மெய்ஞானிக்கு கற்பங்கள் இருக்கிற கற்பனை அவனுக்கு என்னத்துக்கு?
ம்.
உண்மையான கடவுளை தேடுறவனுக்கு கற்பனை கடவுள்லாம் தேவையில்லாதது.
சரிங்க.
அதனால் இந்த கற்பனையே தேவையில்லடா, நீ உண்மையான பொருளை தேடிங்கிற அப்படின்றான். சொல்கிறான், வஞ்சகமற்று வழிதன்னை கண்டோர்க்கு சஞ்சலம் எதுக்கடின்னா. அவன் நல்லவன், அவன் கெட்டவன், அவன் மோசமானவன், அவன் பணக்காரன், இவன் ஏழை, இப்படின்ற எண்ணம் இல்லாதவனுக்கு சரியான உண்மையான அவன் மனசில் எந்த சஞ்சலமும் இல்லையா, உண்மையான வழியில் போவான்.
ம். ம்.
ஆதாரமான அடிமுடி கண்டோர்க்கு வாதாட்டம் எதுக்கடி. கடவுளை பற்றி ஏய் நான் சொல்கிறது தான் கடவுள்,
ம்.
நான் கும்பிட்றது தான் கடவுள், நீ கும்பிட்றது தான் கடவுள். கடவுளை பற்றி தெரியாதவன் வாதம் பண்ணின்னு இருப்பான். கடவுளை பற்றி தெரிஞ்சவன் எவங்கிட்டும் போய் வாதம் பண்ண மாட்டான்.
ம்.
அதனால் சொல்கிறா, ஆதாரமான அடிமுடி கண்டோர்க்கு வாதாட்டம் ஏதுக்கடி குதம்பாய், நித்திரை கெட்டு நினைவோடு இருப்போர்க்கு முத்திரை ஏதுக்கடி குதம்பாய்னா. ராத்திரி பகல தூக்கம் இல்லைடா, அவனோடவே நான் இணைஞ்சிருக்கிறேன், எனக்கு என்னடா இங்கே தூக்கம்.
ம்.
இதெல்லாம் நம்ம உண்மையான தெய்வ வழிபாட்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆமாங்க.
என் கடவுள் பெருசு, உன் கடவுள் பெருசு, யார் கடவுள் இங்கே பெருசு கிடையாது. அவன் ஒருத்தன் தான் பெருசு, வேறு எதுவுமே இங்கே உலகத்தில் பெருசு கிடையாது, எதுவும் கிடையாது. மதம் ஒன்றா உன் மதம் பெருசு, என் மதம் பெருசுன்னு சொல்லிக்கலாம்.
ம்.
கடவுளில் யார் கடவுளும் பெருசு சின்னதெல்லாம் கிடையாது. ஒரே கடவுள் உலகத்துக்கு ஒன்று தான், அது ஈசன் தான்.
ம்.
சத்தியமான தவத்தில் இருப்போர்க்கு உத்தியம் ஏதுக்கடி குதம்பாய் உத்தியம் எதுக்கணும். உண்மையான கடவுள் வழிபாட்டில் இருக்கிறவனுக்கு இந்த ஒரு பொழுது ரெண்டு பொழுது இந்த பத்தியம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது அவனுக்கு.
ம். சரிங்க.
இப்படி இருக்குது சாமி கடவுள் வழிபாடு, சும்மா இல்லை.
நம்மளுடைய இந்த வாழ்க்கையில இன்னைக்கு நடக்கிற இந்த துன்பங்கள் எல்லாமே கூடிய சீக்கிரம் சூரியனை கண்ட பனி மாதிரி சீக்கிரமே விலகி ஒரு நல்ல வழி பிறக்கும். அந்த வழி எது? குருநாதரை நாம நாம திரும்பவும் போய் ஐயாவோட சமாதியில தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக கூடிய சீக்கிரம் அமையும். இந்த சோதனையே ஒரு நல்லது தான். நம்ம எல்லாருக்கும் ஐயா ஒரு பரிசு வச்சிருக்கிறார். ஐயா கடைசியாக சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அவர் சொல்றாரு, நான் இல்லை, நான் வரல அப்படின்னு யாரும் நினச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லும் போதே ஒரு அம்மா அங்கே அழுகுறாங்க. அழுகும் போது அவர் என்ன பண்ணுறாரு, மேடையிலேருந்து திரும்பி பார்க்குறாரு. என்ன சொன்னாலும் உங்களுக்கு புரிய போகிறதே இல்லைல்ல, என்னை இன்னும் இன்னும் ஒரு அடையாளத்தில் தான் பார்க்குறீங்க. இந்த உடம்போட வடிவம், இந்த உடம்பு தான் ஐயா, இந்த வடிவம் தான் ஐயான்னு நீங்கள் பார்க்கறது எனக்கு புரிந்தால் தானே கதறீங்க. ஒரு குருமாரு வருவதும் இல்லை போவதும் இல்லை, வந்து போகிறதுக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறதே தவிர அவர் குருநாதர் இல்லை. அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஆகாயமான பிரபஞ்சம், அவருக்குள்ளே இருக்கிற அந்த சக்தி மட்டும்தான் குருதேவரே தவிர அவரோட வடிவம் குருதேவர் இல்லை. அதுதான் அவர் சொல்றாரு, நானே இந்த ஊன் உடம்புக்குள்ள சிக்கி தவிக்கிறேன், உண்மையிலே நான் யாரு? இறைவனை யார் காட்டி கொடுக்க முடியுமோ அவங்கெல்லாம் யாரா இருக்க முடியும்? இறைவனாக மட்டுமா இருக்க முடியுமே தவிர இறைவன் இல்லாத ஒருத்தரால இறைவனை காட்டி கொடுக்க முடியாது. பாம்புக்கு கால் இருக்கா? பாம்புக்கு கால் இருக்கா? எந்த பாம்புக்கும் கால் இல்லை. ஆனால் ஒரு பழமொழி இருக்குது, பாம்பின் கால் பாம்பு அறியும். எப்போ பாம்போட காலை பாம்பு தான் அறியும் அப்படின்னு சொன்னது காரணம் என்ன? எது ஒன்று ஒரு பொருளாக இருக்குதோ அந்த பொருள் தான் இன்னொரு பொருள் தன்மையை காட்டி கொடுக்கும். அப்போது இறைவனை காட்டி கொடுக்குற ஒரு தகுதி யாருக்கு இருக்குன்னா அது இறைவனை தவிர வேறு யாருக்கும் இருக்க முடியாது. அப்போது இறைவன் மனுஷ ரூபத்தில் வரணும்னா அவன் எந்த ரூபத்தில் வருவான்? ஒரு குருவோட வடிவத்தில் மட்டும்தான் வருவான். ஏன்னா அந்த ஒரு வடிவம் மட்டும்தான் இறைவன் வந்து தகு தங்கக்கூடிய ஒரு தகுதி அந்த குருவோட வடிவத்துக்கு மட்டும்தான் இருக்குது. சராசரி மனுஷனோட வடிவத்தில் அவர் இல்லை. ஆனால் நம்முடைய போதாத காலம் குருதேவரும் நம்மளை மாதிரி மனுஷன் மாதிரியே வந்துட்டார். அவர் வேற மாதிரி ஏன்னா தலையில் ஒரு கங்கையும் இந்த பக்கம் ஒரு பிறையும் கழுத்தில் ஒரு பாம்பும் எடுத்துன்னு வந்திருந்தா, ஓ வந்தவர் சிவபெருமானுன்னு யாரும் வேற்றுமை இல்லாமல் எல்லாரும் அவரை பிடிச்சிட்டு இருப்போம். ஆனால் இன்னைக்கு நிலைமை என்ன? அவர் ஏதோ அஞ்சாம் கிளாஸ் வாத்தியார் மாதிரியும், அடுத்து வந்தவர் ஆறாம் கிளாஸ் வாத்தியார் மாதிரியும், அஞ்சாம் கிளாஸ்லேருந்து தாண்டி வந்துட்டப்பா இனி ஆறாம் கிளாஸ் வாத்தியாரை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அறியாமையில் இருக்கக்கூடிய கூட்டம் இன்னைக்கு இருக்குது. ஒரு குருதேவர் வந்து வாத்தியார் இல்லை. வாத்தியார் எந்த கதவை திறந்து வைப்பார்? எந்த கதவு சாமி திறக்க வைப்பார்? எந்த கதவையும் அவரை திறக்க வைக்க முடியாது. அவர் என்ன பண்ணுவார்? உன்னோட தேவைகளை நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஒரு படிப்பை மட்டும்தான் கொடுப்பாரு. அவருக்கு பேர் வாத்தியார். ஒன்றாவதுல ஒரு வாத்தியார் இருப்பார், ரெண்டாவதுல ஒரு வாத்தியார், பன்னெண்டாவது வரைக்கும் வாத்தியார் இருப்பார். காலேஜுக்கு போனாலும் வாத்தியார் வருவார். ஆனால் கரை சேர்க்கறதுக்கு எந்த வாத்தியாராலும் முடியுமா? எந்த வாத்தியாராலும் முடியாது. ஒரே ஒரு வாத்தியார் தான். ஏன்னா அவர் வாத்தியாரே கிடையாது. அவர் பேர் என்னது? குருநாதர். அவரால் மட்டும்தான் இந்த பிறவின்ற பெருங்கடல்லேருந்து ஒருத்தரை கை தூக்கி கரை சேர்க்க முடியும். வாத்தியாருங்களால கடலில் தள்ள தான் முடியும். டேய், ஒரு பையன் படிக்கவே இல்லை, வாத்தியார் என்ன சொல்லுவார்? டேய் நல்லா படிடா, நல்லா படித்தாதான் நீ போய் நல்ல வேலையில் சேர முடியும், நல்ல வேலையில் சேர்ந்தாதான் நீ நல்லா சம்பாதிப்ப. ஒரு வாத்தியார் என்ன சொல்லுவார்? இதை தானே சொல்ல முடியும். ஆனால் நம்ம வாத்தியார் என்ன பண்ணாரு? நல்லா வேலை செய், நல்லா சம்பாதின்னு சொன்னாரா? ஏயா உன்னை பார்த்த நாள்லேருந்து எனக்கு வேலையும் செய்ய முடியல, குடும்பத்தையும் நடத்த முடியல. யாரை பார்த்ததுலேருந்து? குருநாதரோட சொல்ல கேட்டதுலேருந்து என்னால் குடும்பத்தையும் சரியாக நடத்த முடியல, வேலையும் சரியாக செய்ய முடியல, உலகமே கதின்னு போன இந்த மனசு இப்போ எதையும் பிடிக்காம அப்படியே நிற்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிற்குது. காரணம் என்ன? எதுக்குமே மயங்காத இந்த மனம் ஏதோ ஒரு சொல்லை கேட்டு அப்படியே மகுடிக்கு மயங்கின பாம்பு மாதிரி மயங்கி போய் நிற்குது. அப்போ அந்த சொல்லுக்கு எவ்வளோ வலிமை இருக்கும்? அந்த சொல்லை யார் சொல்கிறாங்களோ அவங்க மட்டுமே குருநாதர். அவங்க சொல்கிறதெல்லாம் குருநாதர் சொன்னதெல்லாம் காப்பி பண்ணி சொல்கிறவங்களாம் குருநாதர் ஆகிட முடிய முடியாது. எல்லாம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க சாமி. எல்லாரும் உணர முடியுமா? எல்லாராலையும் உணர முடியாது. உணர்ந்துட்டா எல்லாத்தையும் இயக்க தயாராக இருந்துருவாங்க. எந்தன்னு ஓட வேண்டிய அவசியம் அங்கே இருக்காது. சரிங்களா? ஒரு குருநாதர்ன்றவர் நான் என்ற தன்மை இல்லாமல் எல்லாமாவும் கலந்துருப்பார். வேற யாருக்கும் அந்த பக்குவமே இல்லை. எல்லாரும் ஒரு அடையாளத்தில் சிக்கி தவிக்கிறோம். அந்த அடையாளம் எது? நான் என்ற அந்த உணர்வு. அது இருக்கிற வரைக்கும் கற்றின கலையும் கை கடுப்பு கை கொடுக்காது. ஐயா சொல்லுவார், உனக்கு இந்த கலை எதுக்கு கொடுக்குறேன்னு சொன்னால் இறைவனை காட்டுறதுக்காக இந்த கலையை உனக்கு நான் கொடுக்கல, நீ யாருன்னு தெரியறதுக்காக தான் இந்த கலையை கொடுத்தனே தவிர இந்த கலை மூலயமா இறைவன் யார் என்று காட்டக்கூடிய சக்தி இந்த கலைக்கு இல்லை. ஆனால் ஒரே ஒரு உண்மைதான், நீ யாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா இறைவன் யாருன்னு தேட வேண்டிய அவசியமே அங்கே கிடையாது. இதுதான் எல்லா மகான்களுடைய வாழ்க்கையிலையும் நடந்திருக்குது. தன்னை யார் உணர்றாங்களோ அவங்க யாரும் இறைவனை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை, அவங்கள தேடி இறைவன் வந்துடுவான். அப்போது இன்னைக்கு இந்த இருக்கிற கூட்டத்தை தேடி இறைவனாகிய குருநாதரும் இன்னைக்கு இந்த மண்டபத்தில் வந்திருக்கிறாரு. ஏன்னா இந்த கூட்டம் எதுவும் பொண்ணை தேடியோ பொருளை தேடியோ சேர்ந்த கூட்டமோ வந்த கூட்டமோ இல்லை. ஒரே ஒரு என் குருநாதர் எனக்கு வேணும்னு சொல்லி வந்த கூட்டம் இது. சரிங்களா? நல்லது.